Vakvathini education YouTube சேனலை நம்ம இன்னைக்கு பார்க்க போறது tenth தமிழ் இயல் ஐந்தில் உள்ள குருவினாவை பார்க்கலாம் வாங்க. கழிந்த பெரும் கேள்வியினான் என கேட்டு முழுது உணர்ந்த கபிலன் தன் பால் பொழிந்த பெரும் காதல் மிகு கேண்மையினான் இடைக்காட்டு புலவன் தென்சொல். இவ்வடிகளில் கழிந்த பெரும் கேள்வியினான் யார், காதல் மிகு கேண்மையினான் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து கழிந்த பெரும் கேள்வியினான்னா யாருன்னா பாண்டிய நாட்டை ஆட்சி புரிந்த குசேல பாண்டியன் என்னும் மன்னன். கழிந்த பெரும் கேள்வியினான்னா யார சொல்லியிருக்காங்கன்னா குசேல பாண்டியன் என்னும் மன்னனை வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் காதல் மிகு கேண்மையினான் அப்படின்னு யார சொல்லியிருக்காங்கன்னா இடைக்காடனார் என்னும் புலவன் புலவரை வந்து சொல்லியிருக்காங்க. இடைக்காடனார் என்ற புலவரை தான் வந்து காதல் மிகு கேண்மையினான் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்த கொஸ்டின், செய்கு தம்பி பாவலரின் கல்வி பற்றிய கருத்தினை முழக்க தொடர்களாக்குக. முழக்க தொடர்கள் இதை வந்து எப்படி வந்து முழக்க தொடர்களா வந்து எழுதலாம்னா அவர் கொடுத்த அந்த கல்வி பற்றிய கருத்துக்களை அருளினை பெருக்குவோம் அன்பினை வளர்ப்போம், அருளினை பெருக்குவோம் அன்பினை வளர்ப்போம், அறிவை திருத்தி சீராக்குவோம், அறிவை திருத்தி சீராக்குவோம், மயக்கம் அகற்றுவோம் அமைதி பெறுவோம், மயக்கம் அகற்றுவோம் அமைதி பெறுவோம், அறிவுக்கு தெளிவு தருவோம் வாழ்வில் வளம் பெறுவோம், அறிவுக்கு தெளிவு தருவோம் வாழ்வில் வளம் பெறுவோம், உயிருக்கு அரிய துணை கல்வியே, உயிருக்கு அரிய துணை கல்வியே, கல்வியை போற்றி கற்போம் வாழ்வில் உயர்வு பெறுவோம். நெக்ஸ்ட் பகுபத இரு உறுப்பிலக்கணம். அமர்ந்தான். இதை வந்து எப்படி பகுபத உறுப்பிலக்கணமா பிரிச்சு எழுதலாம்னா அமர்ந்தான் இதை எப்படி பிரிக்கலாம்னா ஃபர்ஸ்ட் அமர், அப்படியே கட்டளை ஏறுற மாதிரி அமர் அப்படின்னு சொல்றது. அமர் கூட்டல் இத், இந்த இந்து வந்து இத்தா வந்து மாறிடும். இத்து பிராக்கெட்ல இந்துன்னு எழுதணும். அதுக்கு அதுக்கப்புறம் தா வந்து எப்படி பிரிக்கலாம்னா இத்து கூட்டல் ஆ தா அப்படின்னு வந்து பிரிச்சு எழுதிட்டு இந்த இன்னு அப்படி போட்டுக்கலாம். அடுத்தது எப்பவுமே வந்து ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்து பகுதி, ஃபர்ஸ்ட்ல இருக்கிற இதை வந்து நம்ம பகுதியா வந்து எழுதணும். கடைசி வந்து விகுதி, நடுவுல இருக்கிறது வந்து இடைநிலை. பகுதிக்கும் இந்த இடைநிலைக்கும் நடுவுல இருக்கிறத வந்து சந்தி அப்படின்னு வந்து எழுதலாம். ஃபர்ஸ்ட் இதை வந்து எப்படி வந்து நம்ம இடைநிலையை வந்து எப்படி எழுதலாம்னா அமர்ந்தான், இது வந்து எந்த காலத்தை காட்டுது? அமர்ந்தான், உக்காந்துட்டான், உக்காந்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அப்ப இறந்த காலம், அப்ப இறந்த கால இடைநிலைன்னு அப்படின்னு எழுதலாம். அதுக்கப்புறம் விகுதி, விகுதியை வந்து எப்படி கண்டுபிடிச்சு எழுதலாம்னா அமர்ந்தான் ஆண், அவன் வந்து அமர்ந்தாள்னு சொல்ல, அமர்ந்தாள்னா பெண்ணு, அமர்ந்தான் ஆணை வந்து சொல்றாங்க, அப்போ அது ஆண்பால் வினைமுற்று விகுதி அப்படின்னு வந்து எழுதலாம். இங்க இந்த இத்து பிராக்கெட்ல இந்து வந்தாவே என்னதுன்னா இத்து இந்தானது விகாரம் அப்படின்னு எழுதிடணும் எழுதிடணும் இத்து இந்தானது விகாரம் அப்படின்னு எழுதிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து இத்து வந்து சந்தி, அப்புறம் இத்து வந்து இந்தானது விகாரம் அப்படின்னு எழுதணும்.
ஓகேவா? இது அதாவது இந்த இது எது எங்க வரும்னா வந்து இந்த சந்தின்றது எப்பவுமே பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல வந்தா அது வந்து சந்தி. ஓகேவா? இதை வந்து இதெல்லாம் வந்து ஈஸியா வந்து நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து நீங்க எது கேட்டாலுமே நீங்களே வந்து ஓனா பிரிச்சு வந்து இந்த மாதிரி எழுதுங்க. எப்பவுமே ஃபர்ஸ்ட்ல வரது எப்பவுமே பகுதி, கடைசியா வரது வந்து விகுதி, நடுவுல வரது இடைநிலை, பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடு பக்கத்துல வர்றது வந்து நடுவுல வர்றது சந்தி. அதுக்கு அதுக்கப்புறம் அது எந்த வந்து பாலை குறிக்குதுன்னு பார்க்கணும். ஆண் பாலா பெண் பாலா எதை குறிக்குதுன்னு பார்த்து அதை வந்து எழுதணும். அதுக்கப்புறம் எந்த காலத்தை வந்து குறிக்குது அப்படின்றத இங்க அந்த இடத்துல வந்து இடைநிலையில வந்து எழுதணும். அடுத்த கொஸ்டின், இந்த அறை இருட்டாக இருக்கிறது. மின் விளக்கின் சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது? இதோ இருக்கிறது, இதோ இருக்கிறதே. சொடுக்கியை போட்டாலும் வெளிச்சம் வரவில்லையே. மின்சாரம் இருக்கிறதா இல்லையா? மேற்கண்ட உரையாடலில் உள்ள வினாக்களின் வகைகளை எடுத்தெழுதுக. இந்த மாதிரி கொஸ்டின்ல வந்து எந்த வகையான கொஸ்டின் அப்படின்னு வந்து கேக்குறாங்க. வினாக்களோட வகைகளை வந்து கேக்குறாங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப இது அறியா வினா, தெரியாம கேக்குறாங்க. ஒரு விஷயத்த தெரியாம நம்ம வந்து கேக்குறது அறியா வினா. தெரியாத கேட்டா அது என்னது? அறியா வினா. சொடுக்கி எந்த பக்கம் இருக்கிறது, எனக்கு எங்க இருக்குன்னு தெரியல அப்படின்னு கேக்குறது அறியா வினா. மின்சாரம் இருக்கிறதா இல்லையா, இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு ஐயப்பட்டு சந்தேகமா வந்து கேக்குறாங்க பாத்தீங்களா, அது வந்து ஐய வினா. இருக்கா இல்லையா அப்படின்னு கேக்குறது. மின்சாரம் இருக்கிறதா இல்லையா அப்படின்னு ஒரு சந்தேகத்தோட கேக்குறது ஐய வினா. அடுத்தது சிறுவினா. மன்னன் இடைக்காடனார் என்ற புலவனுக்கு சிறப்பு செய்தது ஏன்? விளக்கம் தருக. ஃபர்ஸ்ட் இடைக்காடனார் பாடிய கவிதையை மன்னன் அவமதித்தான். இந்த ஃபர்ஸ்ட் இந்த ஸ்டோரி பாத்தீங்கன்னா, இடைக்காடனார் என்ற புலவர் வந்து மன்னர் கிட்ட போயிட்டு அவங்க புலவர் வந்து மன்னனை வந்து புகழ்ந்து வந்து பாடுவாங்க. எப்பவுமே மன்னரை வந்து புகழ்ந்து பாடுறது தான் புலவர்களோட வேலை. அவங்க வந்து இடைக்காடனார்ன்ற புலவர் வந்து மன்னனை வந்து புகழ்ந்து பாட சொல்ல, அப்ப அந்த மன்னர் வந்து அவரை வந்து கண்டுக்க மாட்டாரு. அவரை வந்து அவ அவமதிக்கிற மாதிரி வந்து பேசி அமைச்சிருவாரு. இந்த இதை தாங்க முடியாத அந்த புலவர் என்ன பண்ணுவாருன்னா போய் ஆஹ் சாமி கிட்ட வந்து முறையிடுவாரு. சிவபெருமான் கிட்ட வந்து சொல்வாரு, இந்த மாதிரி வந்து இந்த புலவன் வந்து என்ன மதிக்கல. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து ஃபீல் பண்ணி வந்து சொல்வாரு. அப்போ அவரோட பக்திக்கு வந்து இணங்கி சிவபெருமான் வந்து அந்த எந்த ஊரு கடம்பவன அந்த கோவிலை விட்டே அவருக்காக அந்த புலவருக்காக அந்த கோவிலை விட்டே வந்து எங்க போய் தங்குவார்னா வட திரு ஆலவாய்க்கு வந்து போய் அங்க வந்து தங்கிடுவாரு. அதுக்கப்புறம் இதை அறிஞ்ச வந்து மன்னர் வந்து ஆஹ் கடவுள்கிட்ட வந்து போய் கேட்க சொல்ல, அப்ப வந்து அவர் சொல்வாரு, இறைவர் வந்து நீங்க வந்து தப்பு பண்ணிட்டீங்க, இடைக்காடனார் என்ற புலவரை வந்து நீங்க அவமதிச்சிட்டீங்க, அதனாலதான் நான் வந்து இங்க வெளியில தங்கிட்டேன் அப்படின்னு சாமி சொல்ற மாதிரி வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அந்த புலவருக்காக வந்து சா இறைவனே வந்து இறங்கி வந்து ஆஹ் மன்னன் கிட்ட வந்து பேசுனதுனால மன்னன் வந்து அவரோட தப்ப வந்து உணர்ந்து ஆஹ் என்னை நான் செஞ்சுட்ட தப்பு, என்னை வந்து மன்னிச்சிடுங்கன்னு வந்து இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆஹ் திரும்ப வந்து கடவுள் வந்து அதே கோவிலுக்கு வந்து போவாரு. அதுக்கப்புறம் மன்ன மன்னனும் வந்து அந்த புலவரை வந்து அழைச்சி அவருக்கு வந்து தேவையான எல்லா வசதியும் எல்லாத்தையும் வந்து செஞ்சு அவரை வந்து சிறப்பிப்பாரு. இதுதான் வந்து இந்த ஸ்டோரி. அதை வந்து எப்படி எழுதியிருக்காங்க பாருங்க. இடைக்காடனார் பாடிய கவிதையை மன்னன் அவமதித்தான். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இடைக்கான இடைக்காடனான்ற புலவர் வந்து மன்னனை வந்து புகழ்ந்து வந்து பாடிய கவிதை பாடியிருப்பாரு. அதை வந்து என்ன பண்ணான், மன்னன் வந்து அவமதிச்சுட்டான், மதிக்கல. இடைக்காடனார் இறைவனிடம் சென்று மன்னன் அவமதித்த செயலை கூறினார். உடனே இறைவன் தனது லிங்க வடிவத்தை மறைத்து கடம்பவன கோவிலை விட்டு நீங்கி உமாதேவியாரோடு வட திரு ஆலவாயில் சென்று தங்கினார். அதான் உடனே என்ன பண்ணுவார் இடைக்காடனார், இறைவனிடம் போயிட்டு என்னை வந்து மன்னன் வந்து அவமதிச்சுட்டான் அப்படின்னு வந்து அந்த அதை வந்து சொல்றாரு. உடனே இறைவன் என்ன பண்றாரு, அவரோட லிங்க வடிவத்தையே வந்து மறைச்சு எங்க போறாராம், கடம்பவன அந்த கோவில்ல தான் இருப்பாரு. அந்த கோவிலை விட்டு அவங்களோட மனைவி உமாதேவியாரோட வந்து வட திரு ஆலவாயில வந்து போய் தங்கிடுறாரு. அதுக்கப்புறம் இதை அறிந்த மன்னன் இறைவனிடம் சென்று குற்றம் யாதென வினவினான். அதுக்கப்புறம் இதை தெரிஞ்சுக்கிட்டு மன்னன் போயிட்டு இந்த இறைவன்கிட்டயே நான் என்ன தப்பு பண்ணேன்னு கேக்குறான். அப்போ வந்து இடைக்காடனார் பாடலை இழந்த குற்றம் உன்னிடம் உள்ளது, நீ வந்து இடைக்காடனார் பாடலை வந்து இழந்துட்ட, அந்த குற்றம் உன்கிட்ட இருக்கு அப்படின்னு வந்து இறைவன் சொல்றாரு. என்ற வானின் ஒலியை கேட்டு உணர்ந்த மன்னன் தன் குற்றத்தை பொறுக்க வேண்டி போற்றினான். அதுக்கப்புறம் என்ன பண்றான், என்ன குற்றத்தை நான் பந்து தப்பு பண்ணிட்டேன், என்னை குற்ற என்னோட குற்றத்தை வந்து பொறுத்து காக்கணும் அப்படின்னு வந்து வேண்டிக்கிறான். பின்பு அரசு மாளிகையில் அங்குள்ள புலவர்கள் சூழ அறிவை அணிகலனாக பூண்ட இடைக்காடனாரை மங்களமாக ஒப்பனை செய்து பொன் இருக்கையில் இருத்தி சிறப்பு செய்தான் மன்னன். அதுக்கப்புறம் அரசு மாளிகையில எல்லா புலவர்களும் வந்து சூழ்ந்து வர அந்த அரசனை வந்து மங்கள மங்களமாக வந்து ஒப்பனை செஞ்சு அவரை வந்து பொன் இருக்கையில வந்து அமர வச்சு சிறப்பு செய்யறான் மன்னன். இதுதான் இந்த ஸ்டோரி. இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், உங்களுடன் பயிலும் மாணவர் ஒருவர் பள்ளி படிப்பை பாதியில் நிறுத்தி வேலைக்கு செல்ல விரும்புகிறார். அவரிடம் கற்பதன் இன்றியமையாமையை எவ்வகையில் எடுத்துரைப்பீர்கள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. உங்க கூட படிக்கிற பசங்க என்ன பண்றாங்க, திடீர்னு வந்து ஸ்கூலை விட்டு நின்னுடுறாங்க. அவங்க கிட்ட வந்து எப்படி நீங்க வந்து கல்வியோட அவசியத்தை வந்து புரிய வைப்பீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. கற்பதன் இன்றியமையாமை அது எப்படி சொல்லலாம்னா, கல்வி மாந்தர்க்கு கண் போன்றது, கல்வி இல்லாதோருக்கு கண்கள் இருந்தும் அவை புண்களாக கருதப்படும் என்றார் வள்ளுவர். கல்வியை பத்தி வந்து நம்ம வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கல்வி வந்து நம்மளோட கல்வி வந்து நம்ம மக்களுக்கு வந்து இரண்டு கண்கள் போன்றது அப்படின்னு சொல்றாரு. கல்வி இல்லாத ஒரு கல்வி இல்லைன்னா நம்ம கண்கள் எப்படி சொல்றாரு, கண்கள் இருந்தும் வந்து அது புண்ணாக தான், அது ஒண்ணும் இல்லாத கண்ணு வந்து ஒண்ணுக்கும் யூஸ் இல்லாத ஒரு புண்ணு மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்றாரு வள்ளுவர். அந்த அளவுக்கு வந்து கண்ணு போல வந்து கண்ணு எவ்வளவு நம்ம மனுஷனுக்கு இம்பார்ட்டன்டோ அதே மாதிரி கல்வியும் வந்து முக்கியம் அப்படின்னு வந்து சொல்றாரு வள்ளுவர்.
அடுத்தது, பள்ளி படிப்பை நீ இதுவரை படித்து வந்துள்ளாய், மீதமுள்ள படிப்பையும் தொடர வேண்டும். பெற்ற பிள்ளைக்கு பாடம் சொல்லித் தரவும் கல்வி நீ படித்த படிப்பு தான் பயன்படும் என்பதை மறவாதே அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பள்ளி படிப்பு வந்து ஸ்கூல்ல இவ்வளவு நாள் வந்து படிச்சுட்டு படிச்சுட்டு வந்திருக்க, மீது இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு படிப்பு, அதை நீ கண்டிப்பா வந்து தொடரணும். நம்ம ஒரு குழந்தைக்கு, நம்மளோட பெத்த குழந்தைக்கு வந்து சொல்லி தரத்துக்கு கூட என்ன வேணும், நம்ம படிச்சிருந்தாதான் அந்த குழந்தைக்கு நம்மளால முடிஞ்ச கல்வியை நம்ம வந்து சொல்லி தர முடியும். அதுக்காகவாச்சும் நம்ம கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீ படித்த படிப்பு தான் பயன்படும் என்பதை மறவாதே. கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம். ஒரு குடும்பத்தில் மூத்தோன் கல்லாதவனாக இருந்து இளையவன் கல்வி கற்றவன் என்றால் அவனையே அரசனும் விரும்புவான். கல்லாமையை இல்லாமை ஆக்குவோம்னா வந்து கல் படிக்காத ஒரு நிலையே இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு குடும்பத்துல வந்து ஃபர்ஸ்ட்ல இருக்கிற பையன் வந்து படிக்கல, ரெண்டாவது இருக்கிற பையன் வந்து படிச்சிருந்தானா அரசன் என்ன பண்ணுவானா, பெரியவன் கூட பார்க்காம யாரு படிச்சிருக்காங்களோ அவனைதான் வந்து அரசன் கூட விரும்புவான், படிக்காதவனை விரும்ப மாட்டான் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பிள்ளைகளின் வருமானம் பெற்றோருக்கு அவமானம் என்பதை நினைத்து நீ தொடர்ந்து படி, அது உனக்கு கை கொடுத்து உதவும். பிள்ளைகள், நீ வந்து குழந்தை பருவத்துல இருக்கிற பிள்ளைகள் வந்து சம்பாரிச்சு அது வந்து அப்பா அம்மா கொடுத்தா அது அவங்களுக்கு வந்து அவமானத்தை தான் வந்து தேடி தரும். அதனால படிக்க வேண்டிய வயசுல கட்டாயம் நம்ம படிச்சுதான் நம்ம வாழ்க்கையில முன்னேறணும், படிச்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போகணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம தொடர்ந்து படிச்சாதான் அந்த படிப்பு வந்து நம்ம ஒரு நாளைக்கு வந்து நல்லா கை கொடுத்து உதவும், நம்மள வந்து பெரிய நிலைக்கு வந்து அந்த கல்வி வந்து கொண்டு வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது. அதாவது பெற்ற பிள்ளை நம்மள நம்ம பெத்த பசங்க நம்மள வந்து கைவிட்டா கூட நம்மளோட கல்வி வந்து எந்த நேரத்துல நம்ம வயசானா கூட நம்மள கடிச்ச நம்ம படிச்ச அந்த கல்வி வந்து நமக்கு எப்பவும் வந்து துணையா இருந்து நம்மளோட வாழ்க்கைக்கு வந்து வழி துணையா இருக்கும் கல்வி அப்படின்னு வந்து கல்வியோட முக்கியத்துவத்தை நம்ம ஃப்ரெண்டுக்கு சொல்லி அவனை வந்து மீண்டும் க கல்வி கற்க வந்து தொடங்குறதுக்கு உதவியா இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதனால் கல்வி கற்க தொடங்கு, வாழ்த்துக்கள் அப்படின்னு வந்து முடிக்கணும். அடுத்த கொஸ்டின், ஐக்கிய நாடுகள் அவையில் மொழிபெ மொழிபெயர்ப்பு. ஐக்கிய நாடுகள் அவையில் மொழிபெயர்ப்பு. அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஃபுல்லாவே ஆன்சர் மாதிரி தான் இருக்குது. இந்த கொடுத்துட்டு இந்த பேராகிராஃப்ல இருந்து கொஸ்டின் கேட்கணும். இந்த ஆன்சருக்கு ஏத்தா போல நம்ம வந்து கொஸ்டின் கேட்கற மாதிரி இருக்கும். ஐநா அவையில் ஒருவர் பேசினால் அவரவர் மொழிகளில் புரிந்து கொள்வதற்கு வசதி செய்யப்பட்டிருக்கிறது. மொழிபெயர்ப்பு என்பது எழுதப்பட்டதை மொழிபெயர்ப்பது. ஆனால் ஒருவர் பேசும் போதே மொழிபெயர்ப்பது விளக்குவது என்றே சொல்லப்படுகிறது. ஐநா அவையில் ஒருவர் பேசுவதை மொழிபெயர்க்கும் மொழிபெயர்ப்பாளர் பார்வையாளர்களுக்கு தெரியாதபடி வேறிடத்தில் இருப்பார். ஒருவர் பேசுவதை காதணி கேட்பியல் கேட்டபடி சில நொடிகளில் மொழிபெயர்த்து ஒலி வாங்கி வழியே பேசுவார். அவையில் உள்ள பார்வையாளர் தம் முன் உள்ள காதணி கேட்பியை எடுத்து பொருத்தி கொண்டு அவரது மொழியில் புரிந்து கொள்வார். இப்பகுதியிலிருந்து ஐந்து வினாக்களை உருவாக்குங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்ப ஐநா சபையில வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா லாங்குவேஜ் பேசுறவங்க இருப்பாங்க. நம்மள நம்ம பேசுற லாங்குவேஜ் வந்து மத்தவங்களுக்கு வந்து புரியலன்னா அதை வந்து எப்படி மொழிபெயர்ப்பாங்கன்னா வந்து அதுக்குன்னு வந்து மொழிபெயர்ப்பாளர், எல்லா லாங்குவேஜுமே தெரியும் தெரிஞ்சு இருக்கிறவங்க வந்து இருப்பாங்க. மொழிபெயர்ப்பாளர் அவங்க பேரு. அவங்க வந்து நம்ம அதுக்கான வந்து ஒரு மைக் வந்து நம்ம காதுல வந்து கொடுத்துருவாங்க. அவங்க பேசுறப்பயே வந்து அதை வந்து மொழிபெயர்த்து வந்து நமக்கு வந்து ஒரு ரெண்டு செகண்ட்லயே வந்து நமக்கு அது வந்து அவங்க பேசுறத வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நம்மளோட லாங்குவேஜ்ல வந்து அவங்க சொல்லிடுவாங்க. இதுதான் வந்து இது இந்த பேராகிராஃப் மீனிங். இதுல இருந்து நம்ம கொஸ்டின் வந்து கேட்கணும். ஆஹ் இதை வந்து எப்படி கேட்கலாம்னா, ஐநா அவை ஐநா அவையில் ஒருவர் பேசுவதை பற்றி ஒருவர் பேசுவதை மற்றவர் மொழி பேசுவோர் எவ்வாறு புரிந்து கொள்வர்? ஐநா அவையில ஒருவர் பேசுறத மற்ற லாங்குவேஜ் பேசுறவங்க வந்து எவ்வாறு புரிந்து கொள்வர்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் வந்து இந்த பேராகிராஃப்லயே வந்து இருக்கு. மொழிபெயர்ப்புக்கும் விளக்குவதற்கும் உள்ள வேறுபாடு யாது அப்படின்னு கேட்கலாம். அப்புறம் ஐநா அவையில் மொழிபெயர்ப்பாளர் எங்கு இருப்பார், எந்த இடத்துல வந்து இருப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சர் எல்லாத்துக்குமே இதுல இருக்கு. இதுல இருந்து தான் நம்ம கொஸ்டினே கேட்கிறோம். மொழிபெயர்ப்பாளர் எதன் மூலம் பேசுவார்? அப்புறம் அவையில் உள்ளவர்கள் பிறர் பேசுவதை எதை கொண்டு புரிந்து கொள்வார், எதை வச்சு அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்கோம். இதுதான் நம்ம ஓனாவே வந்து எழுதலாம். அவங்க கொடுத்துக்கிற கொஸ்டினை வச்சு ஆன்சரை வச்சு நம்ம அதுல இருந்து வந்து கொஸ்டின் கேட்கணும், அவ்வளவுதான். அடுத்த கொஸ்டின், முயற்சி திருவினை ஆக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். இக்குறட்பாவில் அமைந்துள்ள பொருள்கோளின் வகையை சுட்டி விளக்குகன்னு சொல்லியிருக்காங்க. இதுல என்ன பொருள் பொருள்கோள் வந்திருக்குன்னா, மேற்கூறிய குறட்பாவில் அமைந்துள்ள பொருள்கோள் வந்து ஆற்று நீர் பொருள்கோள். இதுல வந்து என்ன பொருள்கோள் வந்திருக்குன்னா ஆற்று நீர் பொருள்கோள். இதோட பொருள் என்னன்னா, ஒருவன் செய்யும் முயற்சியானது அவனுக்கு செல்வத்தை தரும், முயற்சியின்மை அவனுக்கு தீராத வறுமையை புகுத்திவிடும் என்று முன்பின் மாற்றமின்றி அமைந்துள்ளது. அதாவது நம்ம செய்யற ஒரு முயற்சியானது நம்ம எப்பவுமே வந்து எதுவுமே செய்யாம இருக்கிறது தான் தப்பு. நம்மளால முடிந்த முயற்சியை வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு கண்டிப்பா ஒரு நாளுக்கு வந்து வருமானத்தையும் செல்வத்தையும் வந்து பெருக்கி தரும். ஆனா நம்ம முயற்சி எதுவுமே எந்த முயற்சியுமே செய்யாம அப்படியே இருந்தோம்னா அது வந்து என்ன தரும், நமக்கு வறுமையை தான் வந்து தரும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இந்த குறள்ல. இதுல வந்து எப்படி இருக்குன்னா, முன்பின் மாற்றமின்றி ஒரே மாதிரி வந்து முன்பின் மாற்றமின்றி வந்து இது வந்து அமைந்திருக்கு. அதனால இது வந்து ஆற்று நீர் பொருள்கோள். இதோட விளக்கம் பாருங்க. ஆற்று நீரானது ஒரே முகமாக ஓடுவது போல திருக்குறளின் பொருளும் நேராகவே பொருள் கொள்ளுமாறு அமைந்த அமைந்ததால் இது ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். ஆற்று நீர் பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஓடுற நீர் ஒரே மாதிரி ஒரே சீரா வந்து ஓடும். அதே மாதிரி அந்த ஆற்று நீர் போல இந்த திருக்குறள்ல வந்து ஆஹ் பொருளும் வந்து நேராகவே பொருள் நேரா டைரக்டாவே வந்து நம்ம அதோட மீனிங்கை வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இது என்னது, ஆற்று நீர் பொருள்கோள் எனப்படும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.